என் கடமை என்னும் திரைப்படம் தயாரிப்பாளர், இயக்குனர் என உயர்ந்த என் குருநாதர் எம் நடேசன் அவர்கள். அவர் காஸ்டியூம் செய்த சந்திரலேகா போன்ற பல படங்கள் பிரம்மாண்ட வெற்றி படங்கள். T.R. Rajakumari, Bhanumathi, P.U. Chinnappa போன்றவர்கள் கூட அவர் பேச்சுக்கு மறுபேச்சு பேச மாட்டார்கள். இதுதான் டிசைன், இதுதான் உடை என்று அவர் சொல்லிவிட்டால் அதற்கு மறுப்பே இருக்காது. அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர் அவர். ஆரம்ப காலத்து எம்ஜிஆர் படங்களில் அவர் பணிபுரிந்த போது துவைக்காமல் அழுக்கான உடைகள் எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்போதெல்லாம் எம்ஜிஆர், அண்ணே இது வியர்வை நாற்றம் அடிக்குது, வேற ட்ரெஸ் கொடுங்க என்று கேட்பாராம். அதெல்லாம் கிடையாது, இதுதான் இருக்கு என்று கட்டளை பிறப்பிக்கப்படுமாம். கிடைத்த வேடத்துக்கு கொடுத்த உடையை போட்டு நடித்த எம்ஜிஆர் தான் பின்னாளில் தனக்கென உடை வடிவமைப்பை தானே தேர்வு செய்து தமிழ் திரையுலகின் முதல் ஸ்டைல் மன்னராக வலம் வந்தார். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், ஸ்டைல் முயற்சியை தனது சொந்த தயாரிப்பான நாடோடி மன்னன் படத்திலேயே அவர் தொடங்கிவிட்டார் என்றாலும் வெளிப்படங்களில் அதனை தொடர முற்பட முதல் படம் என்றால் அது என் கடமைதான். அவர் தனது கடமையை கடைபிடிக்க தொடங்கிய படமாக கூட அதை சொல்லலாம். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு கம்பெனி சார்பில் உடைகள் தைக்கப்படும் என்றாலும் தனக்கென தனி உடையமைப்பாளர் வேண்டும் என்று முடிவெடுத்து முத்து என் காஸ்டியூமர் விஷயங்களை பார்த்து கொள்ளட்டும் என பிடிவாதமாக சொல்லிவிட்டார். அப்போது எம்ஜிஆர் வசூல் சக்கரவர்த்தியாக வளர்ந்திருந்த நேரம். தயாரிப்பாளர் இயக்குநரான நடேசன் அவர்களுக்கோ மறுப்பேதும் சொல்ல முடியாத நிலை. நடேசனின் உதவியாளராக இருந்த நான் முழுக்க முழுக்க எம்ஜிஆரின் உடை அலங்கார நிபுணராக மாறியது இந்த படத்தில் இருந்துதான் துவங்கியது. ஒரு மிக பெரும் காஸ்டியூம் டிசைனர், அவரே படத்தின் தயாரிப்பாளர், இயக்குனர். அவரிடம் போய் தன் காஸ்டியூமை தானே பார்த்து கொள்வதாக சொல்லும் துணிச்சல் அப்போது எம்ஜிஆருக்கு இருந்தது என்றால் அதற்கு அவரது தொழில்நுட்ப வல்லமைதான் காரணம். எப்போதும் எம்ஜிஆர் தன்னை திரையில் அழகாக காட்ட வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக இருந்தார். பரிசோதனை முயற்சிகள் எடுத்துக்கொள்வதை இந்த விஷயத்தில் அவர் தவிர்த்தே வந்திருக்கிறார் என்பதற்கு பல படங்கள் உதாரணம் உண்டு. அவரது படங்களை பார்த்தால் புரிய வரும். தனிப்பிறவி, படகோட்டி, ரிக்ஷாக்காரன், என்னண்ணன், விவசாயி, உரிமை குரல், மீனவ நண்பன் போன்ற பல படங்களை சொல்லலாம். அந்த படங்களில் வரும் கதாநாயகனின் உடை அமைப்பை பார்த்தால் அந்தந்த தொழில் செய்யும் எவரும் அது போன்ற உடைகளை அணிந்திருக்க மாட்டார்கள். ஆனால் எம்ஜிஆர் துணிச்சலாக அந்த உடை மாற்றங்களை கொண்டு வந்தார். எந்த உடையில் வந்தாலும், எந்த கதாபாத்திரம் என்றாலும் தன்னை தனது ரசிகர்கள் எம்ஜிஆராக மட்டும்தான் பார்க்கிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்.
மாறுபட்ட கதாபாத்திரமான பாசம் படத்தின் தோல்வி குறித்து அனைவருக்குமே நன்றாக தெரியும். கருப்பு பவுடர் பூசியபடி வாரிய தலையுடன் வரும் எம்ஜிஆரின் தோற்றம் அழகு குறைவாக இருப்பதை படம் முழுவதும் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிந்தும் இயக்குனர் TR ராமண்ணாவுக்காக எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவரது அழகு முகம் ஒரு முறையாவது திரையில் காட்டப்பட வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆர் யோசனையின்படி படத்தில் சேர்க்கப்பட்டதுதான் உலகம் பிறந்தது எனக்காக, பால் வண்ணம் பருவம் கண்டு போன்ற பாடல்கள் எல்லாம். தொழில்நுட்ப கலைஞர்களுடன் ராமண்ணா சித்ரா திரையரங்கில் படம் பார்த்த போது அந்த பாடல் காட்சியில் ரசிகர்கள் எழுந்து கூக்குரலிட்டார்கள். இவ்வளவு அழகான முகத்தை அசிங்கமாக காட்டிட்டீங்களேடா என கத்தி கூச்சலிட்டார்கள். ராமண்ணாவுக்கு அப்போதே தன் தவறும் படத்தின் தோல்வியும் புரிந்துவிட்டது. அதன் பிறகு இந்த விஷயத்தில் எம்ஜிஆர் யாரிடமும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. நாளை நமதே படம் விதிவிலக்கு, அதில் அழகு எம்ஜிஆர் தான் இருக்கிறாரே என புன்னகைக்கிறார் திரு முத்து அவர்கள். இனி ஆனந்த ஜோதி வாத்தியார் அனைவருக்கும் வாத்தியார் ஆனதை பற்றி பார்க்கலாம். எத்தனையோ பட்டம் விருதுகள் இருந்தாலும் ரசிகர்களால் வாத்தியார் என்று அழைக்கப்பட்டதைத்தான் அவர் விரும்பினார், ஏற்றுக்கொண்டார். அதைத்தான் அன்பின் வெளிப்பாடாக கருதினார். அதை பின்னாளில் முதல்வரான பிறகு ஒப்புக்கொள்ளவும் செய்தார். அவர் வாக்கு பலித்தது. என் மகன் குமரேசனும் மகள் சகிலாவும் பட்டப்படிப்பை முடித்தார்கள். அவருக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றிவிட்டேன். பிள்ளைகள் நன்றாக படிக்கிறார்களா என அடிக்கடி அக்கறையுடன் விசாரிப்பார். ஆனால் அதை கண்குளிர கண்டு அவர் வாழ்த்தும் பாக்கியம் என் பிள்ளைகளுக்கு கிட்டாமல் போனது என துரதிருஷ்டம் என்பார். என் மகள் எம்ஜிஆர் பற்றியே ஆய்வு செய்த டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறார். இதை தலைவர் இருந்து பார்க்கும் பாக்கியம் இல்லையே என்று நினைக்கையில் கவலை என்னை பெரிதும் ஆட்டுவிக்கிறது. ஆனால் அவர் ஆன்மா என் பிள்ளைகளை வாழ்த்தி வழிநடத்தும் என்ற நம்பிக்கை நிறைய இருக்கின்றது. ரசிகர்களையும் தொண்டர்களையும் மிகச் சரியாக வழிநடத்திய நடிகரும் தலைவரும் அவர் ஒருவர்தான். இந்த விஷயத்தில் அவருக்கு நிகர் அவர் மட்டுமே. தனது ரசிகர்களும் தொண்டர்களும் தன் கொள்கைகளை பின்பற்ற வேண்டும் என்பதில் தணியாத ஆர்வமும் ஏக்கமும் கொண்டவர் அவர். ஒருமுறை கோடம்பாக்கம் சின்ன கேட் அருகே காரில் அமர்ந்திருக்கிறார் தலைவர். வெளியே மழை கொட்டி கொண்டிருக்கிறது. அவரது கார் அருகே கைரிக்ஷா இழுத்தபடி வந்து நின்ற ஒருவர் எம்ஜிஆரை பார்த்து விட்டார். வாத்தியாரே என்று அன்பு மிகுதியால் ரிக்ஷாவை அப்படியே விட்டுவிட்டு அவரிடம் ஓடி வந்தார்.
வாத்தியாருக்கு அவரது நிலை கண்டு கண்கள் குளமாகியது. அதன்பின் நடந்த அந்த சம்பவம் அவரை வாத்தியார்தான் என்பதை தமிழகத்துக்கு எடுத்து காட்டியது. வாத்தியாரே வாத்தியாரே என்று அன்பு மிகுதியால் அழைத்தபடி கொட்டும் மழையில் முற்றாய் நனைந்திருந்த அந்த ரிக்ஷாக்காரர் தனது ரிக்ஷாவில் அமர்ந்திருந்த வாடிக்கையாளர் மழையில் நனையாமல் இருக்க பாதுகாப்பாக பிளாஸ்டிக் தார்பாய் போட்டு மூடியிருந்தார். அதை கவனித்த எம்ஜிஆர் அந்த ரிக்ஷாக்காரரின் தொழில் பக்தியையும் தன் மீது அவர் வைத்திருந்த அன்பையும் உணர்ந்து நெகிழ்ந்தார். ரிக்ஷாக்காரரிடம் அன்பாக பேசி உடம்பை பார்த்து கொள்ளும்படி அறிவுரையும் சொல்லிவிட்டு புறப்பட்டார். அங்கிருந்து வாகினி ஸ்டூடியோவுக்கு வந்தவர் மனதில் அந்த ரிக்ஷாக்காரனின் நினைவுதான் ஓடியது. சென்னையில் எத்தனை ரிக்ஷாக்காரர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு கணக்கெடுப்பை எடுக்கத் தொடங்கினார். 3000 நெருங்கியது கணக்கு. தன் எண்ணத்தை செயல்படுத்த நினைத்தார். ஒரு நாள் என்னை அழைத்து, முத்து, 3500 மலைக்கோட்டு உடனடியாக தைக்கணும், எப்படி பண்ணலாம், டிசைன் ரெடி பண்ணு என்றார். அப்போதுதான் பிளாஸ்டிக் தமிழகத்தில் அறிமுகமாகி பரவலாக விற்பனை தொடங்கிய நேரம். பிளாஸ்டிக் சீட் பண்ணலாம், நல்லா உழைக்கும் அண்ணே என்றேன். உடனடியாக வேலையை தொடங்கச் சொன்னார். 2 விதமான டிசைன் செய்தேன். சட்டை போன்ற டிசைன் ஒன்றும் மர்மயோகியால் எம்ஜிஆர் அணிவாரே நெஞ்சில் ஒரு பக்கம் இழுத்து கட்டுவது போன்ற அங்கி, அதுபோல ஒன்றுமாக 2 செய்து எடுத்துக்கொண்டு வந்து காட்டினேன். அந்த மர்மயோகி மாடலை தேர்வு செய்தார். இப்போது இருக்கும் அதிமுக தலைமை கழக இடத்தில்தான் தையல் மிஷின்கள் போட்டு இரவு பகலாக வேலை செய்தோம். சில ஆட்களை வேலைக்கு அமர்த்தி கொண்டேன். அவ்வளவு வேகமாக வேலை நடந்ததற்கு காரணம் அறிஞர் அண்ணா தலைமையில் மலைக்கோட்டு வழங்கும் விழாவுக்கு நாள் குறித்தாகிவிட்டது. ஏறக்குறைய பாதி வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு சின்ன சிக்கல் வந்தது. மலைக்கோட்டுகளை பார்வையிட்ட கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவர் அந்த வடிவமைப்பை கிண்டலடித்து குறைபட்டு கொண்டார். அது எம்ஜிஆர் காதுக்கு சென்றது. என்ன முத்து, என்ன பண்ணி இருக்கே? தலைவர் என்னை அழைத்து கவலையுடன் விசாரித்தார். தான் நல்லது நினைச்சு சொன்னதை இவன் குளறுபடி செய்து விட்டானோ என்பதே அவர் கவலைக்கு காரணம். பாருங்கண்ணே, நீங்க ஓகே பண்ணினதைத்தான் செஞ்சு இருக்கேன். அவர் டிக் செய்த மலைக்கோட்டையும் நான் தைத்து கொண்டிருந்த மலைக்கோட்டையும் காண்பித்தேன். பிறகுதான் அவருக்கு திருப்தி வந்தது. சரி, நீ வேலையை பாரு என்றார். நுங்கம்பாக்கம் ஏரி திடலில் அறிஞர் அண்ணா தலைமையில் ரிக்ஷாக்காரர்களுக்கு மலைக்கோட்டு வழங்கும் விழா சிறப்பாக நடந்தது. மலைக்கோட்டை கிண்டலடித்த அந்த முக்கியஸ்தரும் விழா மேடையில் தான் இருந்தார் என்கிறார் முத்து அவர்கள். உடையலங்கார நிபுணர் திரு முத்து அவர்கள் கூறும் இந்த நிகழ்ச்சி ரிக்ஷாக்காரன் என்ற படம் எடுக்கப்படவோ ஏன் யோசிக்கப்படவோ இல்லாத 60களின் மத்தியில் நடந்த நிகழ்ச்சி என்பதும், மக்கள் திலகம் மாபெரும் அரசியல் தலைவராக உருவெடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு கூட எழுந்திராத காலம் அது என்பதும் இங்கே கவனிக்க வேண்டியது.
பாமர மக்களின் மனதில் அந்த நிகழ்ச்சி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. புரட்சி நடிகர் என்பவர் கொடைவள்ளல் என்றும் வாத்தியார் என்றும் உளமாற ஏற்றுக்கொள்ளும் நிலை வந்தது. இதற்கு முன்பு எந்த ஒரு நடிகரும் தான் சம்பாதித்ததை ஏழைகளுக்கு இப்படி வாரி வழங்கும் நிகழ்ச்சி நடத்தியதில்லை. அந்த விழாவின் மூலம் மக்களிடம் இருந்து வந்த பணத்தை மக்களுக்கே திருப்பிக் கொடுத்த புரட்சியை நிகழ்த்தியவர்தான் நமது புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.